ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற சிறப்பு அன்னதானத்துக்கு உண்மையிலே அப்பா ரொம்ப பெரிய மிராக்கள் செஞ்சார். இங்கே அவ்வளோ அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வாரம் நாம் என்ன அன்னதானம் செஞ்சோன்றதை இப்போ வர வீடியோவில் பார்க்கலாம். உண்மையிலே இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இது சென்னை சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, இது கும்மிடிப்பூண்டியில் துவாரகாமாயி ஆலயத்தில் ரெண்டு இடத்துலையும் வியாழக்கிழமை சிறப்பாக அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது அப்பா தான் இந்த அன்னதானத்தை செய்கிறார். அதை போடுவதும் அன்னதா அதை போடுவதும் பாபா தான், அதை பெறுவதும் பாபா தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சங்கு தடையின்றி இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்தி வருவதற்கு பாபா சக்தியை கொடுத்துருக்கிறார். அவ்வளோ பேருக்கு சிறப்பாக அன்னதானம் செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாரம் நாம் செஞ்ச அன்னதானம் என்னென்னா, ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு செஞ்சோம் சாய்ராம். உண்மையிலே இது யாரும் செஞ்சுருப்பாங்களான்னு தெரியல, நாம் வித்தியாசமாக செஞ்சோம். அது என்னென்னா, ரச சாதத்தை நம்ம வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு இந்த ரசம் சாதம் உண்மையிலே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் உண்மையிலே இது நம்ம லைவை பார்த்தவங்களுக்கு தெரியும். இஞ்சி பூண்டு, இதில் இஞ்சி பூண்டு மிளகு போடணும். இஞ்சி பூண்டு மிளகு போட்டு அந்த எண்ணெயில் நல்லா கொதிக்க வைக்கணும். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இருந்தாலும் சுவையாக செய்யணும், அது ரொம்ப முக்கியம். இது முதல் முறையாக செய்கிறோம், இருந்தாலும் இது செஞ்சு பார்க்கலாம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. இதில் வெங்காயம் போடக்கூடாது, தக்காளி மட்டும் தான் போடணும். தக்காளி கூட நல்லா நறுக்கி போடணும், பெரிய பெரிய தக்காளியே போடக்கூடாது. பார்த்திங்கன்னா போட்டாச்சு. அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும் சாய்ராம். வதங்கிட்டு இதில் காய்கறிலாம் நம்ம போட போகிறதே இல்லை. தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதே நல்லா க அதுக்காக பெருங்காயம் கண்டிப்பாக போடணும் சார். பெருங்காயம் போடுங்க, ஏன்னா ரசத்துக்கு பெருங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது. இப்போ போடுறது பெருங்காயம் தான். பெருங்காயம் போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ அளவு இது எண்ணெய், இப்போ தண்ணி ஊற்றணும். இது ரசம் சாதன்றதுனால கொஞ்சம் தண்ணி நிறைய வைக்கலாம், ஏன்னா சாதம் கொஞ்சம் குழ குழன்னு வரணும். அப்புறம் தேவையான அளவு புளி கரைச்சல் புளி கரைச்சல் அதில் ஊற்றிட வேண்டியது தான். கொதிக்கும் போது தண்ணியில் ஊற்றிட வேண்டியது தான். அப்புறம் அரிசியை பச்சரிசி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசியை ஊற வச்சு நாம் போட வேண்டியது தான். இப்போ புளி கரைச்சல் ஊற்றியாச்சு. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது.
தண்ணி கொதிக்கும், அதை நாம் எடுத்து போட வேண்டியது தான் அப்பா கிட்ட. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி எடுத்து அதில் போட வேண்டியது தான் சார். நல்லா கொதிக்கிறதுல அரிசியை போட்டுற வேண்டியது தான். அரிசியை போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுக்கினே இருக்கணும் நாம். கிளறி விட்டு மூடிட்டிங்கன்னா இது வந்துச்சு பாருங்கள், ரசம் சாதம் நல்லா பதமாக வருதுங்களா. அதை கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிளறி விடணும். இது தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செஞ்சோன்னா வாழைக்காய் கூட்டு வாழைக்காய் கூட்டு தனியாக செஞ்சோம். அது செம டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்க சாப்பிட்டு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தோம் வாழைக்காய் கூட்டை தொட்டுக்கிறதுக்கு. பாருங்கள், ச சுவையான ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதில் நாம் கொஞ்சம் பருப்பு கரைச்சலும் போடணும். ஏன்னா பருப்பு ரொம்ப போடக்கூடாது. பருப்பு ரசம்னுவாங்கள்ல, அது செய்கிறதுனால பருப்பு கரைச்சலை கொஞ்சம் கரைச்சி அதில் ஊற்றியாச்சு. அது மேலே கொத்தமல்லி போட்டுட்டு லைட்டாக தூவி விட்டுட்டு அதை மூடி வச்சிட்டிங்கன்னா போதும், சுவையான சா ரசம் சாதம்.